வாழ்நாளில் ஒவ்வொரு வருடமும் புதிது புதிதாக வருகின்றது, எம்மை விட்டு அது விடை பெற்று செல்கின்றது. நாங்கள் இஸ்லாமியர்கள், சம்பூர்ணமான இஸ்லாத்தை பின்பற்றக்கூடியவர்கள். அல்லாஹு தஆலா மேலான தீனுல் இஸ்லாத்தை ஃபித்ரத்துல் இஸ்லாம், இயற்கை சார்ந்த எந்த விதமான ஆத்மாக்களுக்கும் உயிருக்கும் சிரமம் இல்லாத வகையில் இயற்கையோடு ஒட்டி இணைந்து செல்லக்கூடிய ஒரு சன்மார்க்கத்தை அல்லாஹு தஆலா எமக்கு தந்திருக்கிறான், வழிகாட்டலாக தந்திருக்கிறான். எனவே இந்த உலகத்திலே ஒவ்வொருவருடைய வாழ்நாளும் நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. வமா யுஅம்மரு மின் முஅம்மரின் வலா யுன்கஸு மின் உம்ரிஹி இல்லா ஃபீ கிதாப். அல்லாஹு தஆலா அவனுடைய கலா கதிரங்கின்ற லவ்ஹுல் மஹ்ஃபூதிலே பதிவு செய்து விட்டான், என்னுடைய வாழ்நாள் இவ்வளவுதான் என்று. அது கூடவும் மாட்டாது, குறையவும் மாட்டாது. அப்படி நாங்கள் கூட்டி வை வாழ்நாளை யாழ்தான்னு கேட்டா அல்லாஹ் அந்த குறுகிய காலத்துக்குள்ள நேர்த்தியான நிறைவான செறிவான வேலைகளை அமல்களை செய்து முடித்து மரணிக்க பாக்கியம் தருவான். அல்லாஹ் ஐம்பது வயதிலே ஒருத்தர் மௌத்தாகிறாருன்னா கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு எண்பது வயது வரைக்கும் வாழ்ந்த செயற்பாடுகளை அவர் செய்து முடித்திருப்பார். சரி, அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் இப்போது ஒரு காலடி எடுத்து வைத்திருக்கிறோம் ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஏழாவது ஆண்டிலே. எங்களுக்கு தெரியும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கிறிஸ்துவுக்கு பின், அதுவும் எங்களுடைய சையதுனா ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அவர்களுடைய பிறப்பை மையப்படுத்தித்தான் அந்த ஆண்டு நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. எங்களுக்கு ஈசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு பின்னால் வழிகாட்டுவதற்கு அல்லாஹ்வால் அனுப்பப்பட்ட இறுதி தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அறுநூத்தி சொச்சம் வருடங்களுக்கு பின்னால் இடைப்பட்ட காலம் நபிமார்கள் அனுப்பப்படாமல் இருந்தது. அதை ஃபித்ரா, அஹ்லுல் ஃபித்ரா என்று சொல்வார்கள் அந்த கால பகுதி மக்கள். அதாவது சன்மார்க்கம் அவர்களுக்கு கிடைக்கவில்லை. இப்ப நபிமணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் நுபுவத்தை நாற்பதாவது வயதிலே கொடுக்கிறார். அவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்தார்கள். மக்காவிலே சுமார் பதிமூன்று ஆண்டுகள் பணி செய்தார்கள், தாவாவுடைய பணிகளை செய்து வந்தார்கள். அங்கு தாவாவுடைய பணி, அழைப்பு பணியை, பிரச்சார பணியை செய்வது சாத்தியம் குறைவாக இருந்தது, மக்களுடைய ஒத்துழைப்பு காணாமல் இருந்தது என்பதனால மதீனாவுக்கு அல்லாஹ்வுடைய உத்தரவை எதிர்பார்த்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத்து செய்தார்கள். வெறுத்து சென்றார்கள் என்று சொல்வதில்லை, அதுக்கு கருத்து இடம்பெயர்ந்தார்கள். ஒரு பொருத்தப்பாடொன்று இருந்தால்தான், அங்கே மைதானம் கிளியராக இருந்தால்தான் பிரச்சாரத்தை செய்யலாம். எதுவும் அப்படித்தான். வியாபாரம் செய்கின்ற ஒரு நிலவரம் அந்த ஊரிலே இருந்தால்தான் வியாபாரம் செய்வான். மைதானம் விளையாடத்தக்கதாக இருந்தால்தான் சிறந்த முறையிலே விளையாட்டு நடக்கும். எனவேதான் நபிமணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு வந்து பிரச்சார பணியை மேற்கொண்டார்கள். அது வெற்றி அளித்தது. நபி அவர்கள் ஹஜ்ஜத்துல் வதா என்கின்ற இறுதி உபதேசத்திலே சுமார் ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட நபிமா சஹாபாக்களை விட்டு சென்றார்கள். அந்த அளவுக்கு இஸ்லாம் நபி அவருடைய காலத்திலேயே பரவலாகிவிட்டது. ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள். இது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இந்த மக்காவில இருந்து மதீனாவுக்கு வந்தது. ஏனென்றால் மக்காவில் பதிமூன்று வருட காலம் உழைப்பினுடைய முடிவும் வெறும் முன்னூத்தி சொச்சம் பேர் தான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். பதிமூன்று வருடத்தினுடைய உழைப்பினுடைய முடிவு. இங்கு வந்து பத்து வருட முடிவு ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட சஹாபாக்கள், மாஷா அல்லாஹ். அப்ப இது ஒரு பெரிய ஒரு மைல்கல் இஸ்லாத்தின் வரலாற்றில். இந்த ஹிஜ்ரத்து சென்றது ஒரு பெரிய ஒரு அடையாள சின்னம். அந்த ஹிஜ்ரத்து வந்துதான் இஸ்லாம் பரவலாகியது, நாடு ஊராக சென்றது, உலகத்திலே இன்று வியாபித்திருக்கிறது இஸ்லாம். அல்ஹம்துலில்லாஹ். இதனை மையப்படுத்தித்தான் இஸ்லாமிய ஆண்டு நிர்ணயிக்கப்படுகிறது. இஸ்லாமியர்களுக்கென்று ஒரு கலண்டர். எல்லாரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆறாம் மாதம் இன்றைக்கு இருபத்தி எட்டாம் தேதி இதைத்தான் எல்லாரும் எழுத போறாங்க, உலகத்தில் இருக்கிற எல்லா மக்களும். அதுலேயும் நாங்கள் இஸ்லாமியர்கள் விசேடமானவர்கள், தனித்துவமான செயற்பாடுகளை இதை விளங்கிக் கொள்ளணும். நாங்கள் நம்முடைய உடை, நடை, பாவனை, திருமணம், கொடுக்கல் வாங்கல், பேச்சு, கதை, உறவு முறை, இவைகளெல்லாம் தனித்துவமானது, சும்மா சாதாரணமான விடயம் அல்ல. நம்முடைய இஸ்லாமிய கலை கலாசார நாகரிகங்கள் இதை விளங்கப்படுத்த வேண்டிய பொறுப்பு எங்கள் உலமாக்களை பொறுத்த வரைக்கும் கட்டாயமாக இருக்கிறது. அதை செய்வதற்காகத்தான் நாங்கள் இங்கு வந்து நாலு உபதேசங்களை செய்கின்றோம். வெளியிலே இருக்கக்கூடிய பெண்களும் அல்லாஹ்வுடைய கிருபையினால் கேட்டுக்கொண்டிருப்பார்கள்.
எனவே கண்ணியமானவர்களே, எங்களுடைய தனித்துவம் பேணப்படுகிறது. ஆண்டு நிர்ணயத்தில் கூட உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஆட்சி செய்தார்கள். இரண்டாவது ஹலீஃபா, இரண்டாவது ஜனாதிபதி. இஸ்லாமிய சாம்ராஜ்யம் ஹிஜ்ரத்துக்கு பின்னர் தான் உருவாகிறது மதீனாவிலே மையப்படுத்தி. மதீனா தான் அதாவது அல் மக்கர் அல் மக்கர் ரயீசி பிரம்மாண்டமான கேந்திர ஸ்தலமாக இருந்துச்சு இஸ்லாத்துடைய. அபூபக்கர் ரலியல்லாஹு, உமர் ரலியல்லாஹு, உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள்லாம் ஜனாதிபதியாக இருந்து கலீஃபாவாக இருந்து ஆட்சி செய்த பகுதி. அப்ப அந்தரம் பஹ்ரைன், குவைத், மிஸ்ர், ஈரான், ஈராக் போன்ற இடத்துக்கெல்லாம் இஸ்லாம் பரவி இருந்தது. தனி முஸ்லிம் சாம்ராஜ்யம் இஸ்லாமியருடைய கைகளிலே இருந்தது. இந்த ஐரோப்பியர்கள் தான் முஸ்லீம்களை மட்டம் தட்டி ரெண்டாயிரம் அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு வரைக்கும் இருந்துச்சு இஸ்லாமிய சாம்ராஜ்யம், கிலாபத் இருந்துச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு தான் முறிவடைந்தது, முஸ்லீம்களுடைய கையை விட்டு நகர்ந்து விட்டது. முஸ்லீம்களுடைய பலம் கூடினா இந்த இஸ்ரேலையும் தாக்கி அமெரிக்காவையும் தாக்கி கொண்டு போகலாம். ஆனா நம்முடைய உம்மத்து பட்டம், பதவி, பொன், ஆசை, சொத்து, சுகம் இதற்கு அடிபணிந்ததனால அடிபணிய வைத்தார்கள் சியோனிசவாதிகள், யூதர்கள். முஸ்லீம்களோட பரம விரோதிகள் அவர்கள். ஒவ்வொரு வினாடியும் சிந்தித்து சிந்தித்து கங்கணம் கட்டி கொண்டிருக்கான், நமக்கு என்ன அநியாயம் செய்யலாம் என்று. நமக்கு தெரியுமோ என்னவோ, நம்முடைய விரலை அப்படியே எடுத்து கொண்டு வந்து நம்முடைய கண்ணில் குத்துறான், நமக்கு விளங்குதில்லை. அப்படித்தான் தமிழ்ல சொல்லுவாங்க. கண்ணியமானவர்களே, ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். அதனால நான் சொல்றேன், நம்முடைய கலாச்சாரம், நம்முடைய நாகரிகம், நம்முடைய பண்பாடு, நம்முடைய தனித்துவம் எங்கு போனாலும் பேணி பாதுகாக்கப்பட வேண்டும். அதனாலதான் சையதுனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முஸ்லீம்களுக்கு என்ற ஒரு தனிப்பட்ட கலண்டரை உருவாக்கினார்கள். இன்றைக்கு சவுதியிலே முஸ்லீம் நாடுகள்ல எல்லாம் திகதி ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஏழு ஒன்று மூணு முதலாம் மாசம் மூன்றாம் தேதி. இதையும் பக்கத்தில் போட்டுக்குவாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆறு இருபத்தி எட்டு. அது உலகம் எல்லாம் நடைமுறையில் இருக்கிறதுனால அதையும் போட்டுக்கிறேன். எங்க தனித்துவம் இதுதான் திகதி.
இப்ப நன்றாக விளங்கிக் கொள்ள வேண்டும். இது ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் எல்லாருக்கும் தெரியும், பன்னெண்டு மாதம். அல்லாஹ்வும் குர்ஆன்ல சொல்றான் சூரா தௌபாவிலே, அல்லாஹ் வானம் பூமி படைத்த காலம் தொட்டு மாதங்களுடைய எண்ணிக்கை பன்னிரண்டு. அப்ப எங்கட மாதம் எதுல இருந்து ஆரம்பிக்குது, எதுல முடிக்குது? பிற பிறந்து பிற மறைகிற வரைக்கும் ஒன்று இருபத்தி ஒன்பது நாள் அல்லது முப்பது நாள், இவ்வளவும் தான். இருபத்தி எட்டு நாள் வாரையும் இல்லை, முப்பத்தி ஒரு நாள் வாரையும் இல்லை இஸ்லாமிய புறப்படி. ஆனா ஜனவரி பிப்ரவரியில பிப்ரவரியில இருபத்தெட்டு வரும், இருபத்தி ஒன்பது வரும், அங்கால முப்பது வரும், முப்பத்தொன்று வரும். முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாட்கள் ஜனவரி பிப்ரவரி மாத நாள். நன்றாக விளங்கிக் கொள்வோம். இந்த பிறை கணக்கின் பிரகாரம் முன்னூத்தி ஐம்பத்தி ஐந்து நாட்கள் தான். இப்ப எவ்வளவு நாள் வித்தியாசப்படுது? ஜனவரி பிப்ரவரி மாதத்துக்கும் முஹர்ரம் சஃபர் ரபியுல் அவ்வல் மாதத்துக்கு இடையில எவ்வளவு நாள் வித்தியாசப்படுது? கேட்டு வச்சுக்கல நீங்க உத்தரவாதத்தை. எத்தனை நாள் வித்தியாசப்படுது? மாஷா அல்லாஹ் பத்து நாள் வித்தியாசப்படுது. ஒரு கலண்டர் ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னால் நான் பார்த்தேன். ஜனவரி மாதமும் ஹஜ்ஜி பெருநாள், டிசம்பர் மாதமும் ஹஜ்ஜி பெருநாள், ஒரே கலண்டர். ஜனவரி மாதமும் ஹஜ்ஜி பெருநாள், டிசம்பர் மாதமும் ஹஜ்ஜி பெருநாள். இப்ப விளங்குதா உங்களுக்கு? பத்து நாள் வித்தியாசம். உங்களுக்கு வயசு எத்தனை மணி? முப்பத்தி அஞ்சு. ஆ உங்களுக்கு முப்பத்தஞ்சு இல்லை, பிறக்கணக்கு பிரகாரம் முப்பத்தி ஆறு வயசு. முப்பத்தஞ்சு வருஷம் போனா ஒரு வருஷம் தள்ளுபடி மேலதிகமா போகுது. எழுபது வயசுல அவர்களுக்கு வயசு இஸ்லாமிய மாத பிறை கணக்கு பிரகாரம் எழுபத்தி ரெண்டு. நினைவில் வச்சுக் கொள்ளுங்க. எங்க தனித்துவத்தை நாங்க படிக்கணும், விளங்கணும், செயல்படுத்தணும். இன்னைக்கு தொப்பி போடுறதுங்கிறது பெரிய ஒரு மன்னிச்சு கொள்ளணும். தொப்பி போடுறதுங்கிறது பெரிய ஒரு பாரமா நினைச்சு போட்டான். நம்மளோட தலையிலிருந்து தொப்பியை கலத்தினது இவன் தான். இந்த சியோனிஸ் நமக்கு விளங்குதில்லை. கண்ணியமான அவர்களே, முஸ்லீம்டைய அடையாள சின்னம் நபி அவர்கள் போட்டது தொப்பி, அது எந்த மாற்று கருத்தும் இல்லை. தொப்பி போடாமலும் இருந்தாங்க. ஆனா இன்றைக்கு எங்களை எவ்வளவுக்கு தூரப்படுத்தலாமோ அவ்வளவுக்கு மார்க்கத்தை விட்டு தூரப்படுத்தி மொட்டை கட்டி முழங்கால் வரை எங்களை இல்லாம ஆக்குறதா இவன் நோக்கம், இந்த சியோனிஸ்டுடைய நோக்கம். அவனுக்கு தான் உலகமும் சார்பாகவும் இருக்கும். சரி கண்ணியமானவர்களே, இப்ப நாங்க ஒரு புதிய ஒரு வருஷத்துக்குள்ள வந்திருக்கிறோம். எங்களுக்கு முஹர்ரம், சஃபர், ரபியுல் அவல், ரபியுல் ஆஹிர், இப்படி துல் ஹஜ் வரைக்கும் பன்னிரண்டு மாதங்கள் இருக்கு. அதில் நாலு மாதம் கண்ணியமான மாதம். இந்த மாதத்துக்கு நபி அவர்கள் சொன்ன பேரு ஷஹருல்லா. நான் ஆரம்பித்த ஹதீஸ் அஃலு சியாமி பஅத ரமலான் ரமலானுக்கு பின்னால சிறந்த ஒரு நோன்பு இருக்கும் என்றால் ஷஹ்ருல்லாஹில் முஹர்ரம், முஹர்ரம் மாதம் பிடிக்கிற நோன்பு தான். ரமலான் கடமையாக்கப்படுவதற்கு முன்னால முஹர்ரம் மாதம் தான் முஸ்லிம்கள் நோன்பு பிடிச்சு வந்தாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஹர்ரம் மாதம் அதிகமா நோன்பு பிடிப்பாங்க, சின்ன பிள்ளைகளை நோன்பு பிடிக்க பழக்குவாங்க. அப்ப பர்லான நோன்பு ரமலான்ல கடமையாக்கப்பட்டதுக்கு பின்னர் தான் அது சுன்னத்தா மாறும் இந்த முஹர்ரம் மாதத்தில். அப்ப ரமலானுக்கு பின்னால பிடிக்கப்படுற நோம்பில சிறந்த நோம்பு முஹர்ரம் மாதத்துல பிடிக்கிற நோம்பு. இந்த மாதத்துல இது பிறை ஒன்பதிலையும் பத்திலையும் பிடிக்கலாம். அதுக்கு விளக்கத்தை சொல்லவாறு நான் கேளுங்க, நுணுக்கமாக பார்ப்போம். நாம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு வந்தாங்க. யூதர்கள் இந்த பிறை பத்திலே முஹர்ரம் மாதம் பிறை பத்தில நோம்பு பிடிச்சிருக்காங்க. அப்ப என்ன நீங்க நோம்பு பிடிக்கிறீங்க என்று விசாரிச்சாங்க நபி அவர்கள். அதுக்கு சொன்னாங்க, யூதர்கள் பனு இஸ்ராயீல்கள் என்ன அவங்க யார் தெரியுமா? அவங்களும் வேதக்காரர்கள் தான், அஹ்லுல் கிதாப். அவங்களுக்கு தௌராத் வேதம் கொடுக்கப்பட்டுச்சு, மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு தான் வழங்கப்பட்டது தௌராத் வேதம். இவனால் என்ன செய்தான்டா, அந்த தௌராத்துக்குள்ள யுஹர்ரிபூனல் கலிம அம்மவாலிஹா குர்ஆன் சொல்லுகிறது, தௌராத் வேதத்துக்குள்ள இடைச்சல்களை செய்துட்டாங்க, தனக்கு விருப்பமான விஷயத்தை உட்பூத்திட்டாங்க, கஷ்டமானதை அழிச்சிட்டார்கள், தேவையான வசனங்களை நீக்கிட்டார்கள். இப்ப அவங்கள்ட்ட இருக்கிற தில்மூத், தௌராத்தல்ல தில்மூத். அப்ப அது மீறப்பட்டு இவர்கள் தான் உலகத்திலேயே இஸ்ராயல்கள் நூற்றுக்கும் மேற்பட்ட நபிமார்களை ஒரே நாளில் கொலை செய்தாங்க. சும்மா சாதாரணமான ஆட்கள் அவர்கள், கடும் ஆட்கள் அவர்கள், உலகத்திலே கடும் விபரீதங்களை உண்டு பண்ணுபவர்கள் இந்த யூதர்கள் என்று குர்ஆன் சொல்லுகிறது. அப்ப நபி அவர்கள் சொன்னாங்க, மூசா அலைஹிஸ்ஸலாம் எங்களுக்கு எவ்வளவு நெருக்கமானவங்க, ஏன் நீங்க நோம்பு பிடிக்கிறீங்க? அவங்க பிறவுண்ட தொல்லையிலிருந்து நைல் நதியில பாதுகாக்கப்பட்டாங்க, இதை நன்றி செலுத்துறதுக்கு தான் நாங்கள் நோம்பு பிடிக்கோம். என்ன அப்பயா நாங்களும் பிடிக்கோம். ஏனென்று கேட்டால் நான் மூசா அலைஹிஸ்ஸலாம் எங்களுக்கு ரொம்ப நெருக்கமானவங்க. இந்த தொழுகையை அஞ்சாக சுருக்குறதுக்கு காரணமாக இருந்தது யாரு? மூசா அலைஹிஸ்ஸலாம் தானே. என்ன ஐம்பது வக்து தொழுகை கொண்டு வந்தாங்க நபி அவர்கள். மிஅராஜிலிருந்து அஞ்சு வக்து அல்லாஹ் குறைச்சு கொடுத்துட்டான். அஞ்சு வகுத்து எங்களுக்கு இது ஏற்பாடு செய்த மூசா அலைஹிஸ்ஸலாம். அப்ப அதனால நாங்க நம் அப்ப நபி அவர்கள் சொன்னாங்க, உங்களை நாங்க பின்பற்றியா, நீங்களும் பத்துல பிடிச்சா நாங்களும் பத்துல நோம்பு பிடிக்கிறியா, பிடிச்சு காட்டுறோம் பாரு, அடுத்த வருஷம் ஹயாத்து கிடந்தா ஒன்பதாம் நாளும் நான் பிடிப்பேன் என்றாங்க நபி அலைஹிஸ்ஸலாம். ஒன்பதும் பத்து. இது எதனை காட்டுகிறதுன்னா, டே உங்களோட நாகரிகம் கலாச்சாரம் பண்பாடு நாங்க பின்பற்ற வேண்டிய அவசியம் இல்லை. நாங்க அனாதைகள் அல்ல, விடுபட்டவர்கள் அல்ல, கையாலாகாதவர்கள் அல்ல. குர்ஆனிற்கு ஹதீஸிற்கு ஒரு கையில் இறை வேதம், மறு கையில் நபி போதம், இருக்கையில் நமக்கு என்ன தயக்கம் என்று பாட்டொன்று படிக்காங்க ஹனிவா மூத்தா பைத்தார் மரு மர்ஹூம். அப்ப எங்கள்கிட்ட சகல விளக்கம் இருக்கு. குர்ஆன் சொல்லுது, மா ஃபர்ரத்னா ஃபில் கிதாபி மின் ஷை. நாங்க கவனஈனமாக குர்ஆன்ல எதையும் விட்டு வைக்க எல்லாத்தையும் சொல்லிட்டாங்க. திபியான லிக்குல்லி ஷை, எல்லாவற்றையும் நாங்கள் விவரமாக சொல்லியிருக்கிறோம் என்று குர்ஆன் சொல்லுது. கண்ணியமான சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்படி நபி அவர்கள் அந்த பாருங்க, உங்களுக்கும் நாங்கள் மாற்றம் செய்கிறோம் என்றுதான் இந்த நோன்பை ஒன்பதாவது நாளும் பிடிக்க சொன்னாங்க. அடுத்த வருஷம் இல்லை மூத்தா போயிட்டாங்க. அதனால சஹாபாக்கள் பிடிச்சு வந்தாங்க. இப்ப நாங்க பார்க்கிறோம், நம்முடைய பிள்ளைகள், இளைஞர்கள், ஏன் யுவதிகள், பெண்கள் கூட காட்சிப்படுத்தப்படுகின்ற அடையாளங்கள், அது பேஸ்புக்கா இருக்கலாம், வாட்ஸ்அப்பா இருக்கலாம், ஊடகங்களா இருக்கலாம், டிவியா இருக்கலாம், அவைகளில் பார்த்து பார்த்து அவனோட கலாசார நாகரிகம் நம்முடைய ஆட்களுக்குள்ள ஊடுருவிட்டு, அவன் புத்திக்காரன் தானே, நுழைஞ்ச பாவித்து எங்களை முதலாவது கலாசார ரீதியாக அடிமைப்படுத்தினான். இன்றைக்கு நம்முடைய ஆட்கள் அடிமை. இஸ்லாத்தை பத்தி சொன்னா கோபம் வரும், இஸ்லாத்தை பத்தி சொன்னா கோபம் வரும். அதுக்கு தான் நாங்க சொல்றோம், சின்ன சின்ன விஷயமாக இருந்தாலும் நீங்க சன்மார்க்கத்துக்கு மதிப்பளியுங்க, அனுஷ்டானங்களுக்கு மதிப்பளியுங்க. இது இறை சார்ந்த தக்வா சார்ந்த விடயம். وَمَن يُعَظِّمْ شَعَائِرَ اللَّهِ فَإِنَّهَا مِنْ تَقْوَى الْقُلُوبِ. அல்லாஹ்வுடைய அடையாள சின்னங்கள், அனுஷ்டானங்கள், அது வேதமாக இருக்கலாம், ஹதீஸாக இருக்கலாம், பள்ளி வாயிலாக இருக்கலாம், கால நேரமாக இருக்கலாம், கண்ணியப்படுத்தணும், கண்ணியப்படுத்தணும். இது அல்லாஹ்வோட மாதம் என்று சொன்னா நாம ஆக குறைஞ்ச நோம்பு பிடிக்கணும், நல்ல அமல்கள் செய்யணும் என்ற ஒரு நிலப்பாடாவது வரணும். அப்ப மதிப்பளிக்கணும் என்று அர்த்தம். எப்ப மதிப்பளிப்பான் தெரியுமா? மின் தக்வல் குலூப், கல்வில இறையச்சம் இருக்கணும். நபி அவர்கள் சொன்னாங்க, அத்தக்குவாஹாஹுனா, தக்குவா என்கிறது இவ்விடத்தில் தான் என்று உள்ளத்தை காட்டினார். எனவே கண்ணியமான சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாங்களும் வேலை வெற்றியோட உள்ளாக்கத்தான் கொஞ்ச நேரம் உங்களுக்காக வேண்டி சொல்ல வந்தோம். நேரத்தில் சொல்லியிருந்தால் நீங்கள் இன்ஷா அல்லாஹ் இருந்து கேட்கலாம். நீங்கள் எல்லாம் வேலை வெற்றிகளோடு ஒழும்பிக் கொண்டு போவதனால பிறகு நான் கொஞ்சம் கதைச்சு கொண்டிருக்கிறது உங்களோட வேலைகளுக்கு தடையாக போகும். ஒரு விழிப்புணர்வு, ஒரு வழிகாட்டல், ஒரு அறிவிப்பு என்ற காரணத்தினால் தான் இங்கு நாங்கள் வருகை தந்து இந்த சொற்பொழிவை ஆற்றிக்கொண்டிருக்கிறோம். இந்த பள்ளிவாயில் நிர்வாகம் எமக்கு மாஷா அல்லாஹ் ஒத்துழைப்பு தந்தது. பள்ளி பேஷிமாம், பள்ளி கடமையாளர்கள், முஅஸ்ஸின்கள் எங்களுக்கு உதவியாக இருந்தார்கள் இந்த உபன்யாசத்தை செய்வதற்கு. அல்லாஹு தஆலா அவர்களுக்கும் இதில் இந்த தௌஜீஹாத்துல் இஸ்லாமியா செஞ்ச பிரச்சார பணியில பங்கு கொடுப்பான் நிச்சயமாக. யார் யாரெல்லாம் என்னென்ன உதவிகளை நலவுக்காக செய்கிறார்களோ அது நிச்சயமாக கியாமத்து நாளையில வீணடிக்கப்படாது, காட்டப்படும். அதாவது குர்ஆன் சொல்லுகிறது, அழகாக சொல்லுகிறது, இது அசுல்சிலத்தில் அவர்கள் சில்சாலகா, அதில் நல்லதை செய்தால் கண்டுகொள்வான், கெட்டதை செய்தாலும் கண்டுகொள்வான். எனவே வஃஅலுல் கைர லஅல்லக்கும் துஃப்லிஹூன், நலவை செய்யுங்கள், நீங்க வெற்றி பெற இல்லையா, உங்களுக்கு நிம்மதியான வாழ்வு கிடைக்கிறது வெற்றி, தரித்திரியம் இல்லாத வாழ்வு கிடைக்கிறது வெற்றி, பசி இல்லாத சாப்பாடு கிடைக்கிறது வெற்றி, குடிக்கிற தண்ணீர் மருதமாக கிடைக்கிறது வெற்றி, பிள்ளைகள் சிறந்த பெருமர்களை பெறுறது வெற்றி, ஆரோக்கியமாக வாழ்வது வெற்றி. இந்த வெற்றிகளை நீங்க எடுக்கிறேன்னு சொன்னா நலவை செய்யுங்கள். குர்ஆன் சொல்லுது, வஃஅலுல் கைர, நலவை செய்யுங்கள். அந்த நலவு எப்படியாக இருந்தாலும் செய்தான் செய்ய வேண்டும். இதுவும் ஒரு நலவு தான். நாங்கள் நல்ல விஷயத்தை சொல்லி ஞாபகப்படுத்துகிறோம், அது மிக பிரதானமான ஒன்று. எனவே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமை சகோதரர்களே, நாம போன வருஷத்தில இருந்து இப்போ புதிய ஒரு வருஷத்துக்கு வந்தால் சில எண்ணங்களை மேலதிகமாக ஆக்கி கொள்ள வேண்டும். நான் ஜமாத்தா தொழுவேன், சுன்னத்து முன்பின் சுன்னத்துக்களை தொழுவேன், குர்ஆனை ஓதுவேன், திக்ர் செய்வேன், தௌபா செய்வேன், இஸ்திக்பார் செய்வேன், பாவமான காரியத்தை விட்டு நான் விலகி விடுவேன். இறைவனிடத்திலேயும் கேட்க வேண்டும், நாங்களும் முயற்சியும் செய்ய வேண்டும். எனவேதான் இந்த வருடத்தை நாங்கள் ஆரம்பமாக இருக்கின்ற நாம் கண்ணியமாக ஏற்றி இந்த தாசுஆ ஆசுரா சனியும் ஞாயிறும் அடுத்த கிழமை இன்ஷா அல்லாஹ் நோன்பு பிடிங்க. எங்களோட பாவங்களுக்கு மன்னிப்பு தெண்ட பரிகாரமாக அமைகிறது. லா மிஸ்ல லஹு, நோன்புக்கு நோன்பை போல ஒன்று வேறு ஒன்று இல்லை, அவ்வளவு அபரிமிதமான நன்மையை ஈட்டி தரக்கூடியது என்று நபிமணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். எனவே கனவான்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, என்னதான் நல்ல உபதேசம் செல்லப்பட்டாலும் அவைகளை வாழ்க்கையில் எடுத்து கேட்டு நடந்த நல்லடியார்களாக நாம் மாற வேண்டும். வல்ல நாயன் அல்லாஹ் எங்களுடைய நல்ல அமல்களை கபூல் செய்வானாக. யா அல்லாஹ், இந்த வருடத்தில் அதிகமான நல்லமல்கள் செய்ய வேண்டும் என்கின்ற உத்வேகத்தை, ஆசையையும் ஆர்வத்தையும் ஆரோக்கியத்தையும் தந்து விடுவாயாக. யா அல்லாஹ், சென்ற வருடம் நாங்கள் சில தப்பு தவறுகளை செய்திருப்போம், உன்னுடைய கிருபை ரஹ்மத்தை கொண்டு நீ மன்னித்து விடுவாயாக. நல்லடியார்கள் கூட்டத்தில் எம்மை சேர்த்து விடுவாயாக. சாலிகான அமல்களிலே அல்லாஹ் எங்களுடைய வாழ்நாளை நீளமாக்கி வைப்பாயாக. எங்களுடைய துஆக்களை கபூல் செய்வாயாக. எங்களுடைய பிள்ளைகளை நல்லவர்களாக வாழ வைப்பாயாக. இந்த நாட்டிலே செழிப்புள்ள நல்ல பொருளாதாரத்தை, பொருட்களின் விலைகளை குறைத்து விடு நாயனே. எத்தனையோ சிரமப்படுகிறார்கள், பணம் இருந்தும் செலவு செய்ய காணாமல் இருக்கிறது, கஷ்டம் வறுமைப்பட்டு ஏழைகள் இருக்கிறார்கள். யா அல்லாஹ், உன்னுடைய அருள்முகத்தை காட்டிவிடு யா அல்லாஹ். ஏழை எளியோர்களுக்கு உதவி செய்து விடு யா அல்லாஹ். இந்த மஹல்லாவிலே யா அல்லாஹ் நூற்றுக்கு நூறு வீதம் தொழுகையாளிகளாகவும் நல்ல விடயங்களை செய்யக்கூடியவர்களாக ஆக்கிவிடு யா அல்லாஹ். இந்த பகுதிகளிலே பாவமான காரியங்கள் எங்கெங்கே நடைபெறுகின்றன அவைகளை எல்லாம் அழித்து விடு யா அல்லாஹ். அப்படிப்பட்ட பாவங்கள் இந்த பகுதியிலே நடைபெறாமல் பாதுகாப்பாயாக யா அல்லாஹ். இந்த பள்ளி வாயிலை சிரமத்தோடு நடை நடைமுறைப்படுத்தி நிர்வாகம் செய்கின்ற நிர்வாகிகளுக்கு நீ நல்லருள் பாலிப்பாயாக. இந்த பள்ளியிலே தொழ வருகின்ற மக்களுக்கு அருள் பாலிப்பாயாக. இந்த பள்ளியிலே கடமை செய்கின்ற கடமைக்காரர்களுக்கு அருள் பாலிப்பாயாக. இந்த பள்ளிக்கு யாரெல்லாம் ஒரு ரூபாயாவது கொடுத்து உதவி செய்கிறார்களோ அவர்களுக்கு நீயும் உதவி செய்வாயாக. இங்கு படிக்கின்ற, கற்கின்ற, ஓதுகின்ற சகல மாணவர்களுக்கும் கல்வியிலே பரக்கத்து செய்வாயாக. நன்றி உள்ள பிள்ளைகளாக அந்த பிள்ளைகளை ஆக்கி அருள்வாயாக. நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு ஜன்னத்துல் ஃபிர்தௌஸிலே எம் அனைவர்களையும் குடியமரச் செய்வாயாக. ரப்பிர்ஹம்ஹுமா கமா ரப்பயானி ஸகீரா. ஸல்லி வஸல்லிம் அலா ஹபீபிக சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன். சலாமுன் அலல் முர்சலீன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.